ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope all of you very well. Friends, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா லெமன் ரைஸ் வித்து பாகற்காய் பொரியல் தான் பண்ணியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், குட்டீஸ் பார்த்திங்க அப்படின்னா லெமன் ரைஸ் நல்லாவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காக பெரியவங்க நம்ம வந்துட்டு ட்ரையாக சாப்பிட முடியாது. ஸோ அதனால் பாகற்காய் பொரியல். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த் is wealth. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். புளிப்பு ஆவரேஜாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், வீக்லி ட்வைஸ் கண்டிப்பாக பாகற்காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. Okay friends, have a nice day.